வணக்கம். Electronics training in Tamil, electronics training in Tamil சேனலில் இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ ஒரு Amplifier. பர்டிகுலராக நம்ம இப்போது நாலு வீடியோஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். பர்டிகுலராக T D A seven two six five அப்படிங்கிற ஐசி யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஐசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்கும். வைடு ரேஞ்ச் வோல்டேஜ் கொடுக்க முடியும். லோ வோல்ட்லேருந்து அப் டு சில மோனோ பவர் சப்ளை நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இடத்துல எல்லாம் ஒரு நியர்லி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் வோல்ட் கொடுத்தாலும் இந்த ஐசி வந்து தாங்கும். நல்ல ஹீட் சிங்க் ப்ரொவைட் பண்ணிட்டீங்கன்னா போதும், பக்காவாக ஒர்க் பண்ணும். ஃபெயிலியர் ரேட் ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த ஐசிக்கு பதினோரு பின் இருக்கும். ஓகேவா? இந்த ஐசியில் வந்து ஸ்டீரியோ இருக்குது, மானோ இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம். மானோ அப்படின்னா பிடிஎல் அப்படின்னு சொல்லுவோம், பிரிட்ஜ் டைட் லோட் அப்படின்னு சொல்லுவோம். அது அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம். இப்போது இதுதான் ஒரு டூ பாயிண்ட் ஒன் ஹோம் தியேட்டரை எப்படி அசம்பிள் பண்ணலாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நடத்திட்டுருக்கேன். ரொம்ப காஸ்ட்டு கம்மியாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் நாம் அசம்பிள் பண்ணிட முடியும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு S M P S power supply plus some boards இருந்தால் போதும். உதாரணமாக ஒரு ஸ்டீரியோ போர்டு, ஒரு mono board, sub board, bass treble board, ஒரு எம்பி த்ரீ மாடல், டோட்டலாக ட்ரைவ் பண்ணுறதுக்கு ஒரு பவர் சப்ளை இருந்தால் போதுமானது. ஓகேவா? இது இருந்தால் போதும், நாம் ட்ரைவ் பண்ண முடியும், ஒரு circuit அசம்பிள் பண்ண முடியும், நல்ல குவாலிட்டியாக பண்ண முடியும். இதில் twenty five watts plus twenty five watts stereo output வரும். இதிலிருந்து இதில் வந்து ஃபிஃப்டி வாட்ஸ் அவுட்புட் வரும். இந்த ஃபிஃப்டி வாட்ஸை நம்ம சப்பு கொடுத்துருவோம். இது லெஃப்ட் சேனல், ரைட் சேனல், இது சப்பு கொடுத்துருவோம். அப்போ ரெண்டு போர்டு யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஒரே ஒரு போர்டு மட்டும்தான். லாஸ்ட் கிளாஸில் ஒரே ஒரு போர்டு, கூடவே அதில் என்ன பண்ணியிருக்கோம், கெய்னர் ஆட் பண்ணியிருந்தோம். கெய்னர் இதான் உங்களுக்கு கொடுத்த circuit. சேம் ரெண்டு ஸ்பீக்கர், லெஃப்ட் ரைட் ஸ்பீக்கரு. இதில் வந்து டூ டிரான்சிஸ்டர் கெய்னர் இருக்குது, தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ எம்பி த்ரீ மாடல்லேருந்து வர்ற சிக்னலை கொஞ்சம் பூஸ்ட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருக்கோம், கெய்னர் யூஸ் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் நல்லாயிருக்கும். இது ரெ இந்த மாடல் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு ஃபைவ் வோல்ட் ரெகுலேட்டர் வேணும். இதுக்கு twelve volt twelve volt supply கொடுத்தா போதும். டோட்டல் டிரைவ் ஒரு S M P S twelve volt five ஆம்பியர்னு சொல்லியிருக்கோம். இப்போது இந்த I C D D A seven two six five இது வந்து டூயல் பவர் சப்ளைலையும் ஒர்க் பண்ணும், சிங்கிள் பவர் சப்ளைலையும் ஒர்க் பண்ணும். Dual power supply, single power supply உங்களுக்கு தெரியும் இல்லையா? சரி, இப்போது இப்போது என்ன பண்ணோம், லாஸ்ட் கிளாஸில் இதை கொடுத்துருந்தோம். இப்போ இதில் நம்ம வந்து ஒரு பிடி போர்டை ஆட் பண்ணணும். அந்த பிடி போர்டில் அப்போது இந்த டூ டிரான்சிஸ்டர் கெய்னரை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு என்ன பண்ணலாம், ஒரு பிடி போர்டை ஆட் பண்ணலாம் சிம்பிளாக. ஓகேவா? இப்போ பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த சர்க்கியூட்டில் என்ன பண்ணியிருக்கோம் பார்க்கலாம். இதான் வந்து ஒரு டிரான்சிஸ்டருடைய ஸ்டீரியோ அவுட்புட் வரக்கூடிய, இதுதான் நம்ம அசம்பிள் பண்ண ஐசியோடைய ஒரு இன்னர் செக்ஷன். ஆப்ரேஷனல் Amplifier ரெண்டு இருக்குன்னு சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சிக்னல் இன்புட் வந்து pin number seven, pin number eleven, stereo input, stereo output, pin number four output, pin number two output. Okay, power supply கொடுத்துருக்கேன். வைடு ரேஞ்சுன்னு சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட அதிகபட்ச வோல்ட்டில் கூட இது வேலை செய்யும், நல்லாயிருக்கும், நல்ல குவாலிட்டி இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு ஒரு தெர்மல் ரன்னவே இது கேரக்டரிஸ்டிக் உள்ளுக்குள்ளே பில்டின்னாக இருக்குது, ஷார்ட் circuit இருக்குது, அதனால் பெஸ்ட்டு ஐசி. ஓகே, இந்த ஐசியை உபயோகப்படுத்தி லாஸ்ட் கிளாஸில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு சொன்னால், ஒரு சிம்பிளாக ஒரு கெய்னர் யூஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா? இப்போ பார்க்கலாம். இதுதான் வந்து ஒரு சிம்பிள் circuit. இதில் வந்து ஒரு மியூட் circuit வேணுன்னா, ஸ்டாண்ட் பை வேணுன்னா அப்ளிகபிள் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டால், ஒரு ஆக்டிவ் டோன் கண்ட்ரோல் ஆட் பண்ணியிருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு ஒரு இந்த இடத்துல ஒரு கண்ட்ரோல், இங்கே ஒரு கண்ட்ரோல் இருக்கும். சிக்னல் வந்து வரப்போ ஒரு கண்ட்ரோல் இருக்குது, இந்த இடத்துல ஒரு ப்ரீசெட் இருக்குது. அதில் நம்ம கூட்டிக்கலாம் குறைச்சிக்கலாம் சிக்னலை. அந்த சிக்னலை கூட்டி குறைச்சி வர்ற சிக்னலை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டால், இந்த கண்டென்சர் வழியாக நேராக ஒரு ரெசன்ஸ் வழியாக ஒரு கெப்பாசிட்டர் வழியாக, ஓகேவா, ஒரு லோ பாஸ் ஃபில்டர், ஒரு ஹை பாஸ் ஃபில்டர் ஸ்டார்டிங்லேயே, தென் ரெண்டு வேரியபிள் ரெசிஸ்டர். இந்த ரெண்டு வேரியபிள் ரெசிஸ்டன்ஸை கண்ட்ரோல் பண்ணும் பொழுது சென்டர் பாயிண்ட்லேருந்து இந்த ரெசிஸ்டன்ஸு கெப்பாசிட்டர் வழியாக இந்த டிரான்ஸ்டோட பேஸ், இந்த கண்ட்ரோல் அட்ஜஸ்ட் பண்ணும்போது இந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து இந்த கெப்பாசிட்டர் வழியாக இந்த பேஸ், இது வந்து டிரான்சிஸ்டருக்கு தேவையான பயாசிங் கொடுக்கக்கூடிய ரெசிஸ்டர். ஓகே, ஸோ இந்த கலெக்டில் Amplifier சிக்னலை இந்த கெப்பாசிட்டர் வழியாக வெளியே எடுத்துக்குவோம். அப்போ இந்த ரெண்டு கண்ட்ரோல் அட்ஜஸ்ட் பண்ணும்போது வரக்கூடிய ஃப்ரீக்வன்சி இருக்கு இல்லையா, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆடியோ ஃப்ரீக்வன்சியுடைய ரெஸ்பான்ஸ் வந்து twenty to twenty kilo cycles, twenty to twenty thousand cycles. அதுக்குள்ளே தான் உங்களுக்கு வந்து middle frequency, low frequency, high frequency எல்லாமே இருக்குது. ஓகே, நாம் அதில் வேணுங்கிற டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு கஸ்டமர் கேட்பார், எனக்கு பேஸ் நல்லா வேணும், ட்ரிபிள் நல்லா வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்காக தான் இந்த சர்க்கியூட்டை இதை இம்ப்ளைஸ் பண்ணணும். இந்த ஐசிக்கு நல்லா எஃபெக்டிவாக இருக்கும், அதுக்கு தான் கொடுத்துருக்கோம். டோட்டலாக இது டுவெல் வோல்ட் பவர் சப்ளையில் இது ஒர்க் பண்ணும். இது வந்து ஒரு சேனலுக்கு உண்டானது. இதிலே ரெண்டு சேனல் சேர்ந்தால் ரெண்டு சேனலுக்கு வரும் ஸ்டீரியோ. பாருங்கள், இதுதான் இந்த சர்க்கியூட் இப்போ நம்ம அசம்பிள் பண்ணி வச்சுருக்கிறது. நான் வச்சுருக்கேன், உங்களுக்கு கொஞ்சம் டைம் சேவ் ஆகும். ஏன்னா ஒரு பிடி circuit ஏற்கனவே நான் உங்களுக்கு அசம்பிள் பண்ணி காமிச்சிருக்கேன். அதனால் மறுபடியும் காமிக்க வேண்டியதில்லை அப்படிங்கிறனால தான் உங்களுக்கு நான் அசம்பிள் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, நான் பவர் ஆன் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Quality
Play by U S B Drive.
இதில் பார்த்தீங்கன்னா நாலு பாஸ் ப்ரெஸ் பண்ணிடுறேன். இதில் வந்து ஹம், நாய்ஸ், டிஸ்டார்ஷன் எதுவும் வராது, வரக்கூடாது. அப்போ தான் குவாலிட்டி. நான் மெட்டல் சேசிஸில் எதுவும் ஃபிட் பண்ணலை, ஓப்பன் ஏரில் தான் வச்சுருக்கேன். ஓப்பன் ஏரில் வச்சு அசம்பிள் பண்ணாலும் ஹம் நாய்ஸ் வரக்கூடாது. ஓகேவா? ஃபஸ்ட் நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கோம், நீங்கள் எந்த ப்ராஜெக்ட் பண்ணுறதா இருந்தாலும் ஓப்பன் ஏரில் பண்ணுங்கள். ஸ்டூடெண்ட் சென்ற ப்ராஜெக்டாக இருந்தாலும் சரி, ஓப்பன் ஏரில் பண்ணி அது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணணும், காம்பேக்ட்ஸு கொண்டுட்டு வரணும். எடுத்துனே சேசிஸ் வாங்கிட்டு வந்து அதில் ஃபிட் பண்ணி நட்டு ஸ்க்ரூஸ்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு சேனல் வரல, அவுட்புட் வரல, ஹம் வருது அப்படின்லாம் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா? இதில் நாலு டிரான்சிஸ்டர் உள்ள பிடி circuit, கூடவே இந்த இடத்துல ரெண்டு ப்ரீசெட் இருக்குது. அதாவது கெய்னர், இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு டிரான்சிஸ்டர் கெய்னர், அதன் பிடி ரெண்டுமே இருக்குது. நல்ல குவாலிட்டி அவுட்புட் இருக்கும். இது பாருங்கள், power amplifier, stereo amplifier, power supply உங்களுக்கு இங்கே எஸ்எம்பிஎஸ் இருக்குது. எஸ்எம்பிஎஸ்லேருந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஓகே, இந்த இடத்துல ரெகுலேட்டர் ஐசி ஃபார் இந்த மாடலுக்காக கொடுத்துருக்கேன். இது பெஸ்ட், இது ட்ரிபிள் கண்ட்ரோல், இது பாஸ் கண்ட்ரோல், ரெண்டு கண்ட்ரோல் இருக்குது. நம்ம அவுட்புட்னுடைய குவாலிட்டியை நம்மளால் கூட்ட முடியும், குறைக்க முடியும் இந்த ரெண்டு ப்ரீசெட்டை உபயோகப்படுத்தி. ஓகேவா? ஜஸ்ட் நான் ரிலீஸ் பண்ணுறேன்.
F M mode. A U X mode. Bluetooth mode.
Bluetooth mode என்னுடைய ஃபோன் வந்து பேர் பண்ணுறேன்.
டேப் ரிகார்டர், ரேடியோ, இந்த மாதிரி ஆடியோ சிஸ்டமெல்லாம் நிறையா பார்த்துருக்கோம். ஒரு மெக்கானிக்கல் டிவைஸு, டேப் ரிகார்டர் இல்லையா, அந்த மாதிரி டைப்லாம் மாறி போய் இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம வந்து எல்லாம் டிஜிட்டலுக்கு
ஃபோன் இருக்குது. ஓகே, கட்டாக பண்ணிட்டேன். ஒன் செகண்ட் பேர் பண்ணியிருக்கேன்.
மாறிட்டுருக்கோம். லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு டிஜிட்டல் டு அனலாக் கன்வெர்ட்டர் சொல்லி உங்களுக்கு மூணு டிவைஸ் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஒன்று வந்து ரஸ் பாக்ஸ், ஹெச்டி ரஸ் பாக்ஸ் ஒன்று காமிச்சிருக்கேன். தென் அடுத்தபடியாக எஃப்டி ஜீரோ ஜீரோ த்ரீ அது ஒரு யூனிட் காமிச்சிருக்கேன்.
இப்போ நான் என்ன பண்ணேன்னா பேஸ் ரைஸ் பண்ணேன்.
அடுத்தபடியாக என்ன காமிச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு ஹெச்டிஎம்ஐ சிக்னலை கன்வெர்ட் பண்ணி எல்லா ஃபார்மேட்டும் டிரைவ் ஆகக்கூடிய ஒரு டிவைஸ் லைக் this, இதுதான் அல்ட்ரா அப்படின்னு சொல்லி ஒரு டிவைஸ் இது காமிச்சிருக்கேன்.
வாய்ஸ் தான், என்னுடைய ஸ்பீச்சு தான். இதில் ட்ரிபிள். ஸோ நல்லாயிருக்கு,
இதில் வந்து டிஜிட்டல் இன்புட், அது H D M I.
Play by U S B drive.
Quality நல்லா இருக்குது. Bass treble Okay, pass button press பண்ணியிருக்கேன். எந்த வேறு ஹார்ம் நாய்ஸ் எதுவும் வரல, நல்ல குவாலிட்டி இருக்குது. இதுதான் இந்த circuit. ஒரு போர் டிரான்சிஸ்டர் இருக்கக்கூடிய பிடி போர்ட் வித் ப்ரீசெட். இந்த ப்ரீசெட் இருக்கிறனால நம்ம கெயினை கூட்டலாம் குறைக்க முடியும். நான் அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது ஒரு சேனலை கட் பண்ணிட்டேன், இன்னொரு பாக்ஸு. ஸோ நமக்கு எப்படி வேணும், வால்யூம் நல்லா லவுட்னஸ் வேணும், இல்லை ட்ரிபிள் பேஸ் நல்லா ரைஸ் பண்ணணும்னா இந்த ரெண்டு சிம்பிளாக இந்த ரெண்டு ப்ரீசெட்டை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம என்ன பண்ண முடியும், நல்ல கெயின் கொண்டு வர முடியும். ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இப்போது ஒரு பவர் பவர் பேக் ஒன்று, ரெண்டு ஸ்பீக்கர் ஆட் பண்ணியிருக்கோம். M P three module, M P three module வந்து பிடி போர்டுக்கு இன்புட் கொடுத்து அவுட்புட்டை பவர் ஆம்பிளிஃபையருக்கு கொண்டு போயிருக்கோம். அதனுடைய circuit டயக்ராம் தான் லாஸ்ட் கிளாஸில் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். இதுதான் ஓவரால் circuit டயக்ராம். இதுதான் ஒரு பிளாக் டயக்ராம். இந்த பிளாக் டயக்ராம் மெமரியில் இருந்தால் யார் வேணால் சர்வீஸ் பண்ணலாம். Electronics training in Tamil channel மூலிமா online training கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு தெரியும், மிக குறைஞ்ச பயிற்சி கட்டணம், யார் வேணால் பயிற்சி பெறலாம். படிச்சிருக்கணுங்கிற அவசியம் இல்லை, இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும். டிஃப்ரெண்ட் கோர்சஸ் இருக்குது. குறிப்பாக basic electronics level one, level two, C R T T V training, L C D L E D T V training, five point one home theatre assembling and trouble shooting, U P S, inverter, emergency light, induction stove and all S M P S. எந்த கோர்ஸ் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் ட்ரைனிங் இருக்கிறதுனால யார் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் இருந்த இடத்துல இருந்துட்டு ஒரு எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில் நுணுக்கங்களை எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் கற்றுக்கொள்ள முடியும். ஆஸ் ஏ ஸ்டூடெண்ட்டாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்னோட ஒரு குறிப்பிட்ட டைமில் உங்களுக்கு என்னென்ன டவுட்ஸ் சந்தேகம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்க முடியும். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. ஓகேங்களா? படித்து வச்சுக்கோங்க. ஒரு தொழில் கையில் இருந்தால் போதும், அதுதான் உங்களுக்கு எல்லாத்தையும் மாற்றுறதுக்கூடிய சக்தி உள்ளது தொழில். ஓகேவா? எலக்ட்ரானிக்ஸ் மீடியா ரொம்ப ஈஸியாக இருக்கும், எளிமையாக இருக்கும். எளிமையாக இருக்கணும், ஒரு பாமரன்னு சர்வீஸ் பண்ணணுங்கிறது தான் ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த தொடர்ந்து வீடியோவை நீங்கள் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கூடவே ஆல் செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல் வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும்.
ஓகேவா? நாம் இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு module, power supply, bass treble board இது மட்டும்தான் முடிச்சிருக்கோம். இப்போ இந்த சர்க்கியூட்டோட நான் ஒரு மானோ போர்டை ஆட் பண்ண போகிறேன். மானோ போர்டை ஆட் பண்ணி அதுக்கு ஒரு சப்ரி போர்டு ஆட் பண்ணி அதில் சப்பு கூட்டலாம் குறைச்சிக்கலாம். அப்போது லெஃப்ட்டு ரைட்டு சப்பு மூணுமே ஒர்க் பண்ணும். டூ பாயிண்ட் ஒன்று தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் காஸ்ட்டில் நம்ம அசம்பிள் பண்ணிடலாம். நாம் யூஸ் பண்ணுறதுல எஸ்எம்பிஎஸ் பவர் சப்ளை யூஸ் பண்ணியிருக்கோம். எந்தவித ஹம் இல்லாமல் பக்கா குவாலிட்டியோட ஒன்று பண்ண முடியும். அதுக்குண்டான கேபினட்ஸ் எல்லாமே எங்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்பீக்கர் ஆல்சோ அவைலபிள், ஃபினிஷ்டாகவே இருக்கும். ஸ்பீக்கர் எல்லாமே ஆறு இன்ச்சு வித்து டியூட்டர் இருக்கும். அதிலே எட்டு இன்ச்சு வித்து டியூட்டர் வேணாலும் பாக்ஸ் இருக்குது, நல்ல லுக்காக இருக்கும். ஓகேங்களா? தேவைப்படுறவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். நான் உங்களுக்கு இந்த சர்க்கியூட் தான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ஆக்டிவ் டோன் கண்ட்ரோல்னு சொல்லியிருந்தேன். இது வந்து ஒரு சேனல் ஒரு டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ண சர்க்கியூட். இதில் வந்து எயிட்டீன் ஃபிஃப்டீனாக இருக்கலாம், ஃபைவ் ஃபோர் செவனாக இருக்கலாம், வேறு எந்த டிரான்சிஸ்டர் இருந்தாலும் இருக்கலாம், நோ ப்ராப்ளம். ஓகேங்களா? சிம்பிளான ஒரு சர்க்கியூட்டு, நல்ல குவாலிட்டி அவுட்புட் வரும். ஓகே, நாளைக்கு இன்னொரு கான்செப்டோட இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் this video.